வணக்கம் சொந்தங்களே. இதற்கு முந்தைய பதிவில் லட்சுமி குபேர பூஜையை பற்றி பாகம் 1இல் பார்த்தோம். பணம் சம்பாதிப்பது ஒரு திறமை என்று கூறினால் அதைவிட பணத்தை சேமித்து வைப்பதும் ஒரு பெரிய திறமைதான் என்று சொல்ல வேண்டும். சிலர் எவ்வளவுதான் கடினமாக உடலை வருத்தி உழைத்தாலும் சம்பாதித்த பணம் பெட்டியில் அதிகம் நாள் தங்குவதில்லை. இன்னும் சிலருக்கு அதிக நேரம் கூட தங்குவதில்லை. இத்தகைய நிலையை மாற்ற, அதாவது ஒருவருக்கு திடீரென எதிர்பாராத பணவரவை அதிகரிக்கக்கூடிய கடவுள் லட்சுமி குபேரர். அவரை பற்றி ஒரு சில ரகசியங்கள், குபேர ரகசியங்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். வங்கியில் பீரோவில் வறட்சி கூடாது. இருப்பு தொகை, அதாவது குறிப்பிட்ட தொகை இருக்கும்போதே செலவை நிறுத்திவிட வேண்டும். நாள்தோறும் கண்கள் பணத்தை பார்த்து கொண்டே இருக்கும் வகையில் பசுமையை பராமரிக்க வேண்டும். தூய்மையற்ற இடத்திற்குள் லட்சுமி நுழைய மாட்டாள். வீடு, அலுவலகம், கல்லாப்பெட்டி, பணப்பை என செல்வம் புழங்க வேண்டிய இடங்களை எப்போதும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். வணிகத்தை, தொழிலை, அலுவலக பணியை மனமலர்ச்சியுடன் செய்யுங்கள். சிரிப்பவர்களை பார்த்தே செல்வ லட்சுமி வருகிறாள். சிடு மூஞ்சிகளையும் அழு மூஞ்சிகளையும் பார்த்து மூதேவிதான் விரும்பி வருகிறாள். சிரித்து வாழுங்கள். குபேரலிங்கம் படத்தை பாக்கெட்டில் வைத்து கொள்ளுங்கள். பண வருமானம் குறையாது. வெள்ளிக்கிழமைகளில் பூவும் காசும் சமர்ப்பித்து 108 kuberan போற்றி சொல்லி குடும்பத்துடன் வணங்கி வந்தால் வருமானம் பெருகும். வடக்கு திசையானது குபேரனுக்காக இருப்பதால் வீடுகளில் பணம் அல்லது நகைகள் வைக்கும் பெட்டி அல்லது பீரோ வடக்கு திசை பார்த்து திறப்பது போல் இருந்தால் மிகவும் நல்லது. தென்கிழக்கு பகுதியில் உள்ள அறை அல்லது மற்ற அறைகளில் உள்ள தென்கிழக்கு மூலையில் பணம் அல்லது நகை பெட்டியை வைக்கக்கூடாது. அக்னி பாகம் தவிர மற்ற அறைகளில் பணம் வைக்கும் பீரோவை வைப்பதென்றால் அதன் தென்மேற்கு பகுதியில் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கியபடி வைக்க வேண்டும். குபேரரின் திசையான வடக்கு திசையில் குபேர சிலையை வைத்து வழிபடுவது மேலும் செல்வம் சேர வழிவகுக்கும்.
நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.